4 வருடங்கள் சிறை தண்டனை பெற்று 4 வருடங்கள் ஊதுபத்தி உருட்டி கொண்டிருந்த சசிகலா. சசிகலா அரசாங்கத்தை குறை சொல்றேமா? ச்சே, அதை போய் அம்மான்ட்டேன். நான் சசிகலா கேக்குறேன், நீங்க எந்த கட்சி? இந்த சசிகலா என்ன சொல்லுது? 40 பேர் இறந்ததுக்கு காரணம் திமுக அரசாங்கம், திமுக அரசாங்கத்தினுடைய நிர்வாகம் சரியில்லை. நீ அரசியல்ல கேர் ஆஃப் பிளாட்ஃபார்மா இருக்கிற சசிகலா. சசிகலா என்ன சொல்லுது? மு க ஸ்டாலினை முதலமைச்சராக விட மாட்டாங்க. எனக்கு வாயில பண்ட பண்டியா. சசிகலாவை நீ அதிமுக சேர்த்தன்னு வச்சுக்கோ, அடிச்சு சொல்றேன், சத்தியமா சொல்றேன், நீ காலி. நீ நடத்துற ஆர்ப்பாட்டம், என் குடும்பம் போச்சு, நீ வீட்டு வந்து கலாட்டா பண்ணதெல்லாம் இதுக்கு சமம். அம்மையார் செல்வி ஜெயலலிதா, அந்த அம்மாவுக்கு சொத்து சேர்க்கணும்னு என்ன அவசியம்? ஜெயலலிதாவை தவறான பாதைக்கு அழைத்து சென்று ஜெயலலிதாவுக்கு தெரியாம பல குற்றங்களை செய்து ஜெயலலிதாவை ஊழல் குற்றவாளியாக்க யார் என்று கேட்டால் சசிகலா. நீ சசிகலா, உனக்கு தெம்பு திராணி இருந்தா எடப்பாடி கிட்ட போய் என்ன நீ உறுப்பினரா சேர முடியுமா பார். எடப்பாடி காலில் 1000 முறை விழுந்து பாத பூஜை பண்ணாலும் எடப்பாடி உன்னை கிட்ட சேர்க்க மாட்டார். முதலமைச்சரை பத்தி அவதூறு பேசுறது நிறுத்திக்கோ, நீ அக்யூஸ்ட், நீ எல்லாம் எங்க முதலமைச்சர் தளபதி பத்தி பேச.